நான் போதை பழக்கத்திற்கு ஆளாக மாட்டேன்.
Good morning. சத்தமா சொல்லாமே, இன்னும் சத்தமா. Very good. எனக்கு கொஞ்சம் கோல்டு, ஸோ வாய்ஸ் இப்படி தான் இருக்கு. ஸோ ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி இயர்ஸ் முன்னாடி இந்த பக்கம் தான் நாங்களும் இருந்தோம், கரெக்டா? நான் காலேஜ் முடிச்சு ஒரு லெவனில் முடித்தேன். Okay, twenty fifty fourteen years ஆச்சு. அதுக்கு முன்னாடி டூ தௌசண்ட் சிக்ஸில் செவனில் நான் டுவெல்த்து முடிக்கிறேன். ஸோ ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் முன்னாடி இந்த பக்கம் தான் அப்படி தான் உட்காந்துருந்தேன். இப்போ இந்த பக்கம் நிற்கிறேன். ஸோ இதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கனவு இருக்கும் இல்லையா? நம்ம எந்த பக்கம் நிற்கணும், யார் பக்கம் நிற்கணும், நம்ம நமக்குன்னு ஒரு குறிக்கோள் என்ன, வாழ்க்கையில நம்ம என்னவா ஆகணும் அப்படின்னு ஒரு ஆம்பிஷன் இருக்கும் தானே? உங்களுக்கு என்ன ஆம்பிஷன்? இல்ல இல்ல உட்காரு உட்காந்து உட்காந்து சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்கம்மா. டாக்டர் ஆகணும். உங்க பேரு? ஆர்த்திக்கு டாக்டர் ஆகணும். எல்லாம் கிளாப் பண்ணுங்க. Very good. நீங்க சொல்லுங்க, நீங்க என்ன ஆகணும்? லாயர் ஆகணும். உங்க பேரு? புகழேந்திக்கு லாயர் ஆகணும். கிளாப் பண்ணுங்க. Very good. நீங்க சொல்லுங்க, உங்க பேரு? ஜெரி. ஜெரிக்கு டாக்டர் ஆகணும். அங்க அந்த பிங்க் ஸ்கார்ஃப் நீங்க தான். நம்ம யாரையாவது கூப்பிட்டா பார்ப்போம் இல்லையா? நானும் ஸ்கூல் படிக்கும்போது அப்படிதான் பார்ப்பேன். ஏன்னா அங்க வந்தா சிக்னல் வரல. நீங்க சொல்லுங்கம்மா மேடம், அவங்க என்ன சொல்றாங்க? என்ன ஆகணும்? என்ன ஆம்பிஷன் இல்லையா? என்ன சொல்றாங்க மேடம்? ஃபைன், ஓகே. இப்போ தெரியல. இது வந்து ஒரு ஹானஸ்டான ஆன்சர். கை தட்டுங்க. Very good. எல்லாருக்கும் எல்லாமே தெரிஞ்சிருமா? தெரியாது. ஒவ்வொரு ஒவ்வொரு வாழ்க்கையிலும் ஒவ்வொரு கட்டம். ஸ்கூல் படிக்கும்போது யாராவது சொல்லுவாங்க, யாரையாவது பார்த்துருப்போம், பார்த்தவங்களை பிடிச்சிருக்கும், அதனால அந்த அவங்க எடுத்திருக்கிற ப்ரொஃபஷனையே நம்மளும் செய்யணும் அப்படின்னு தோணும். டீச்சரை பிடிக்கும், டீச்சர் மாதிரி ஆகணும்னு நினைப்போம். ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் ஆம்பிஷன்ஸ் மாறிக்கிட்டே இருக்கும். நமக்குன்னு நிலையா ஏதாவது ஒன்று அட்டைன் பண்ணும்போது, ஒரு காலேஜ் கிட்ட வரும்போது தான் நம்ம நம்மளோட ஃபீல்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்னன்றதே நமக்கு தெரிய வரும். ஸோ அப்போ அந்த டிராவல் பண்ணி அந்த இடத்து வரைக்கும் நம்ம போகணும் ஃபர்ஸ்ட். இப்போ என்ன ஸ்டாண்டர்ட்ஸ்லாம் இங்கே இருக்காங்க சார்?
ஓகே, சிக்ஸ்த்து டு டுவெல்த் இருக்கீங்க. ஸோ படிப்படியாக ஒவ்வொருத்தருமே யாராக இருந்தாலும் சரி, அப்துல் கலாம் சார் யார் எந்த நிலைமையில யார் இருந்தாலுமே படிப்புங்கிறது ரொம்ப முக்கியம். எல்லாருமே அந்த ஒன்றாவது ரெண்டாவது மூணாவது பன்னெண்டாவது எல்லாம் படித்து காலேஜ் படித்து அப்புறம் தான் போக முடியும். ஸோ வாழ்க்கையில் எல்லாத்துக்குமே ஒரு ஸ்டெப்ஸ் இருக்குது. ஸ்டெப் ஏறி தான் மேலே போக முடியும். குறுக்கு வழியில் லிஃப்ட்டில் ஏறி போக முடியாது நம்ம. ஸோ அந்த அந்த ஃபுல்லாக அந்த டுவெல் இயர்ஸ் ஆஃப் ஸ்டடீஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ இந்த போதை ஒழிப்பு இதெல்லாம் நம்ம சொல்கிறோம். I believe நீங்கள் எல்லாம் கொஞ்சம் ஈரத்தில் உட்காந்துருக்கீங்க. ஸோ சீக்கிரம் நான் முடிச்சிடுறேன். இப்போ இந்த இந்த நடுவில் போக போகவே நிறைய ஸ்லாக்னஸ் அப்படியே தேவையில்லாத இப்போ இந்த கூலிப் அதெல்லாம் நான் கேள்விப்படுறேன். நான் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் அந்த மாதிரி விஷயம்லாம் இல்லை. சிக்லெட்னு ஒன்று இருக்கும், அது மென்னுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த கூலிப் எதனால இப்போ நீங்கள் ஒன்று ஒரு கேள்வி உங்ககிட்டே கேட்டுக்கணும். ஒரு விஷயம் ஏன் நம்மளை திரும்ப திரும்ப செய்ய தோணுது? திரும்ப திரும்ப படிப்போமா? போர் அடிக்கும். அப்ப திரும்ப திரும்ப ஒரு விஷயத்த செய்ய சொல்ற ஒரு விஷயம் வந்து நல்ல விஷயமாவே இருக்காது. ஏன்னா உண்மையிலே கஷ்டப்பட்டு சிலது பண்ணும்போது தான் அது கிடைக்கும். படிக்கிறது ரொம்ப சிரமமான விஷயம். மார்னிங் எழுந்துச்சு ஒரு ரொட்டீனா படிக்கணும் அப்படின்னா நமக்கு கஷ்டமா இருக்கும். அந்த ரொட்டீனை ஃபாலோ பண்ண கஷ்டமா இருக்கும். ஆனா இப்போ யாராவது கொடுக்குறாங்க, இதை வாங்கி சாப்பிடலாம், இதை செய்யலாம் அப்படின்னா ஈஸியா இருக்கு. ஏதாவது ஈஸியா கிடைக்குதுனாலே நம்ம அலர்ட் ஆயிடணும். எந்த ஒரு நல்ல விஷயமுமே ஈஸியா கிடைக்காது. அதுக்குன்னு நம்ம கஷ்டப்பட்டு தான் ஆகணும். எல்லாமே எல்லா வேலையும் கொடுக்கணும். இப்போ இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் வந்து ஒரு எக்ஸாம் கிளியர் பண்ணி இங்க வந்திருக்கேன். இப்போ இந்த எக்ஸாமை நான் கிளியர் பண்ணணும்னா நான் அதுக்குன்னு ஒரு கஷ்டப்பட்டுக்கணும்ல. ஸோ ஒரு காலேஜ் முடிச்சு எல்லாரும் இப்போ என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து அவங்க சீக்கிரமா வெட்டிங் ஆகுச்சு, அவங்க வந்து எல்லாருமே வந்து ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் போவாங்க, போ அதெல்லாம் நான் போக மாட்டேன். ஸோ நம்ம சாக்ரிஃபைஸ், நமக்குன்னு சில ஒரு நல்ல நிலைமையை அடையணும் அப்படின்னா நிறைய விஷயத்த நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ணணும், தியாகம் பண்ணணும், கஷ்டப்படணும், அதுக்கு ரொம்ப டிட்டர்மினேஷனோட ஒர்க் பண்ணணும். அப்பதான் அந்த இடத்துக்கு போக முடியும். ஸோ இந்த இந்த கூலிப்பு, இந்த சிகரெட்ஸு, டொபாக்கோ ப்ராடக்ட்ஸு, நிறைய விஷயம் ரொம்ப ஈஸியாக அவைலபிளாக இருக்குது. அது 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 பெருசாக நம்ம பெருசாக, அது ஒரு சின்ன பொருள். அந்த பொருளை நம்ம கிட்ட மார்க்கெட் பண்ணி நம்மளை சாப்பிட வைக்கிறாங்களே, அப்போ நமக்குள்ள ஒரு கொஸ்டின் வர வேணாமா, நம்ம ஏன் இதை பண்ணணும் அப்படின்னு? நம்ம அவ்வளோ லேசா போயிட்டோமா? அப்போ நம்ம நம்ம ஸ்கூலுக்கு வரோம். இப்போ இந்த இந்த ஆப்பர்ச்சுனிட்டி, இந்த இடத்துல உட்கார்றது எவ்வளோ பேருக்கு கிடைக்கல தெரியுமா? லைஃப்ல நிறைய பேருக்கு இந்த இடத்துல நீங்க இப்போ அருமையா உட்கார்ந்து ஒன்று ஒன்று கேட்குறீங்க. உங்களை சுத்தி இத்தனை ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க, உங்களை தவறு செஞ்சா கண்டிக்க திருத்துறதுக்கு ஆசிரியர்கள் இருக்காங்க. இதெல்லாம் கிடைக்காத நபர்கள் எவ்வளவோ பேர் உலகத்துல இருக்காங்க. ஸோ நம்ம எவ்வளவோ கிஃப்டட். அப்போ இவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்க டெய்லி இதுக்குன்னு உங்களை ரெடி பண்ணி யூனிஃபார்ம் தச்சு சின்னதுல இருந்து உங்களை பார்த்து உங்களுக்கு வர போகிறதுக்கு ஒரு அரேஞ்ச் பண்ணி உங்க பேரண்ட்ஸ் ஃபீஸ் கட்டி எப்படி எப்படியோ நம்ம இங்க வந்து நிக்கிறோம். அது எல்லாமே ஒண்ணுமே இல்லாம போயிடும் இந்த போதைக்கு நீங்க அடிமையானீங்கன்னா. ஏன் வந்து இவங்க சொன்ன மாதிரி சுஜா கரெக்டா சொன்னாங்க, அட்ரஸ் பண்ணணும். ஏன்னா வீணா போனவன் எப்படியோ போனா எங்களுக்கு பிரச்சனை இல்லை, அவனெல்லாம் எப்படி டீல் பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும். பட் நீங்க என்ன பண்ணணும்? இப்போ நிறைய பேர் ஜென்ரலா இந்த போதைக்கு அடிமையாறவங்க அது என்னன்னே தெரியல, ஃபுல்லா கியூரியாசிட்டி தான். சும்மா ட்ரை பண்ணணும், நல்லா இருக்கு, இன்னொருத்த செய்யறான் நம்ம செய்யணும், ஏன் அவன் பண்றான் நான் பண்ணக்கூடாது, அந்த மாதிரி ஏன் அவன் நல்லா படிக்கிறான் நான் படிக்கலாமே.
அவன் நல்லா ஃபுட்பால் விளையாட நான் விளையாடலாமே. ஸோ அந்த கியூரியாசிட்டி நீங்கள் தான் சேனலைஸ் பண்ணணும். நல்லா சில பேருக்கு நல்லா விளையாட்டு திறமை இருக்கும், சிலருக்கு நல்லா படிக்க முடியும், சிலருக்கு நல்லா லேப் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் நல்லா பண்ண வரும், சிலர் நல்லா கவிதை எழுதுவாங்க, கட்டுரை எழுதுவாங்க. ஸோ எல்லாராலையும் படிப்பு ஒன்று தான் வாழ்க்கைக்கு தேவையான கண்டிப்பாக இல்லை, அது போக போக உங்களுக்கு தெரியும். ஆனால் பேசிக்கான படிப்புங்கிறது தேவை தானே. தேர்ட்டி ஃபைவ் மார்க்ஸ் வாங்கி தானே ஆகணும், கரெக்டா? பாஸ் கேரண்டி இல்லாத கொஸ்டின் பேப்பர் உலகத்திலே கிடையாது. ஸோ அந்த முப்பத்தஞ்சு மார்க்குன்னு ஏன் ஃபிக்ஸ் பண்றாங்க? நூறு மார்க் வாங்கினாதான் நல்லதா? கிடையாது. இப்போ என்னோட இதுல பாஸ் பண்ணவங்க எவ்வளவோ பேர் ரொம்ப ஆவரேஜா படிச்சவங்கெல்லாம் ரொம்ப டாப்பரா இருப்பாங்க லைஃப்ல. ஸோ க கண்டிப்பா நம்பர் ஒன் ஒருத்தர் தானே இருக்க முடியும். அப்ப டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் மற்ற நம்பர்ஸ்லாம் வேஸ்டா? ஸோ ஒவ்வொரு நம்பருக்குமே ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்கு, ஒவ்வொரு செயலுமே ரொம்ப முக்கியமான செயல். ஆனா இப்போ இது வந்து ரொம்ப ஏர்லி ஸ்டேஜ்ல அது எல்லாமே போயிடும். எப்பயும் பண்ற திருட்டு வேலை பண்றவன் எப்படியோ போனா எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவனை நாங்கள் பார்த்துக்குவோம். பட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியிலேயே இந்த ரொம்ப விஷயம் ரொம்ப பரவலா இருக்குங்கிறது தான் எங்களுக்கு கிடைச்ச இன்டெலிஜென்ஸ் நியூஸ். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் ஒவ்வொரு இங்கேயே போய் நம்ம அதை சொல்லணும். இப்போ உங்ககிட்ட சொன்னா நீங்க இப்போ நீங்க நினைக்கலாம், இவங்க வந்து சும்மா வந்து இதையே பேசிட்டே இருக்காங்க, நான் செய்யவா போறேன், நான் செய்ய மாட்டேன். நீங்க செய்ய மாட்டீங்க, பட் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த நீங்க மத்தவங்களுக்கு சொல்லணும். இந்த போதை இந்த வந்து ரொம்ப ஒரு இது லீகலா பேசணும்னா இது ரொம்ப கடுமையான ஒரு சட்டம். இந்த சட்டப்படி கையில வச்சிருந்தாலே குற்றம், வச்சிருந்தா குற்றம். பொசஷன், சேல், டிரான்ஸ்போர்ட், கல்டிவேஷன் எல்லாமே குற்றம். வச்சிருந்தா, வித்தா, இங்கிருந்து அங்க கொண்டு போய் கொடுத்தா, அதை பயிரிட்டா எல்லாமே குற்றம். ஸோ நான் இதுக்கு முன்னாடி போதைப் பொருள் தடுப்பு பிரிவுல தான் டிஎஸ்பியா இருந்தேன். அங்க பார்த்தா ஒரு கேஸ் எனக்கு வருது. சின்ன பையன், அப்பதான் காலேஜ் சேர்ந்து ஒரு பார்சல் இங்கிருந்து அங்க கொண்டு போய் கொடு, அவ்வளவுதான் அவருக்கு தெரியும். அதுக்கு அவருக்கு அன்னைக்கு கொடுத்தது தௌசண்ட் ருபீஸ். நாங்க ஒரு இன்புட்டா அவனை பிடிக்கிறோம். பார்த்தா அந்த பையனுக்கு ஒண்ணுமே தெரியல, உள்ள என்ன இருக்குன்னே தெரியல. உள்ள சப்போஸ் ஒரு தலையோ காலோ கையோ வெட்டி வச்சிருந்தா இருக்கலாம் தானே. அதுக்குள்ள என்ன இருக்குன்னே அவருக்கு ஐடியா இல்ல. வெறும் ஆயிரம் ரூபாய்க்காக அவர் ரெண்டு கிலோ கஞ்சாவை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போய் கொடுக்குறாரு. என்னப்பா பண்ண போறேன் ஆயிரம் ரூபாய் அப்படின்னா, இல்ல ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து சாப்பிடலாம், படத்துக்கு போலாம்னு நினைச்சேன். ஸோ இப்போ இது கரெக்டான ஜஸ்டிஃபிகேஷனா? சட்டம் இதை ஒத்துக்குமா? இப்போ நம்மள அவரை வந்து அவருக்கே தெரியாம அவரை யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இது எத்தனை வாட்டி நம்ம இவரை இப்படியே விட முடியும்? வான் பண்ணி வான் பண்ணி சட்டப்படி சட்டப்படி என்ன கையில வச்சிருந்தா குற்றம் தானே. டிரான்ஸ்போர்ட் அது அங்க ஒரு இடத்துல இன்னொரு இடத்துல நகர்த்திருந்தா குற்றம் தானே. ஸோ இது நம்ம யாருக்கு வேணா நடக்கலாம். உங்க வீட்டுல யாராவது அக்கம் பக்கம் தெரிஞ்சவங்க சும்மா இந்தாப்பா ஒரு நூறு ரூபாய் தரேன், இதை கொண்டு போய் அங்க கொடுத்துரு, நம்மளை யூஸ் பண்ணுவாங்க. நல்லா நீங்க தெரிஞ்சுக்கணும். படிப்பறிவு, பகுத்தறிவு தான் படிப்பறிவு. படிக்கிறதுனால இப்ப அறிவு வந்துடாது. ஸோ அது என்ன சரி எது தப்பு எது, நம்ம இதை செய்யலாமா வேணாமா அப்படின்னு பகுத்து உணரணும். அந்த அறிவு இருக்கும்போது தான் அந்த எஜுகேஷனுக்கே ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்கும். நிறைய பேர் இப்போ நிறைய காலேஜ் படிச்சவங்க, ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்றோம், நல்ல பிஇன்றாங்க, இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ் எல்லாரும் பார்த்தா அவ்வளோ கேஸ் வருவாங்க. நிறைய அவங்கள ஈஸியா ஏமாத்திடுறாங்க. எப்படி? பகுத்தறிவு அவங்க இல்லை, அவங்ககிட்ட படிப்பறிவு இருக்கு, வேலை வாங்கிட்டாங்க, அதனால அவங்களுக்கு என்ன நான் எவ்வளவு சம்பாரிச்சு என்ன யூஸ்? எல்லா பணத்தையும் ஈஸியா இழந்துடுறாங்க. கேட்டா அந்த ஸ்கேம், இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணோம், அது பண்ணோம், இது பண்ணோம். ஸோ முதல்ல இந்த மொபைலுங்கிற போதையில இருந்து தான் நீங்க விடுபடணும். எனக்கு தெரியும் நீங்க எல்லாம் நல்ல பசங்க, இந்த இந்த போதை பொருள், இந்த அந்த கஞ்சா, அந்த போன்ற அந்த விஷயம் எல்லாம் கண்டிப்பா உங்க மத்தியில இல்லைன்றதை நான் நம்புறேன். ஆனா எல்லாரும் மொபைலுக்கு அடிமையா இருப்போம், கரெக்டா? அதை பார்த்துட்டே இருக்கணும், அதை என்னன்னு பார்க்கணும். இந்த இது இப்போ இது வந்து நிறைய நல்ல விஷயம் இருக்கு, நிறைய இன்டர்நெட்ல நிறைய தெரிஞ்சுக்கலாம். ஏதாவது ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டை பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகா சொல்லுவாங்க. இப்போ நாங்கள் படிக்கும் போதெல்லாம் சிலதெல்லாம் ரொம்ப வந்து சப்ஜெக்டிவா இருக்கும், அது புரியவே புரியாது. பால்சம் எக்ஸ்பெரிமெண்ட், குட்டி குட்டி எக்ஸ்பெரிமெண்ட் தான். ஆனால் இப்போ அதெல்லாம் அழகா வீடியோவா போடுறாங்க, எல்லா லாங்குவேஜ்லையும் ஈஸியாக அவைலபிளா இருக்கு. சயின்ஸ், மேக்ஸ் ட்ரிக்ஸ் நிறையா இருக்கு, ஹிஸ்ட்ரி, சோஷியல் சயின்ஸ் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது, நிறைய ட்ரிக்ஸ் சொல்றாங்க. அதை நல்லா யூஸ் பண்ணலாமே, பண்றோமா? பண்றது இல்லைன்னா தேவையில்லாததுக்கும் அதை யூஸ் பண்ணக்கூடாது தானே. அப்போ ஏதோ ஒண்ணு நம்ம கிட்ட ஒண்ணு ஈஸியா கிடைக்குதுன்றதுனால அது பின்னாடியே போறது நல்லதா? கண்டிப்பா இல்ல. நான் அப்பவே சொன்னேன், இது இந்த பக்கத்துல இருந்து இந்த பக்கத்துக்கு வரணும் அப்படின்னா அதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படணும். அதுக்கு நம்ம மைண்ட் முதல்ல ஃப்ரீயா இருக்கணும். நல்லா நல்லா படிக்கிறது தான் முக்கியமான குறிக்கோளா இல்ல. உங்களுக்கு இந்த ஸ்கூல் டைம்ல, இந்த நீங்க டுவெல்த் படிக்கிற வரைக்கும் நீங்க நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணலாம், தவறு பண்ணக்கூடிய வயசு இது. ஒவ்வொரு தவறையும் நீங்க திருத்திக்கணும். அதுக்கு தான் உங்க மத்தியில உங்க ஆசிரியர்கள் இருக்காங்க. ஸோ நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணி அதை திருத்திக்கணும். ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல நீங்க மிஸ்டேக்ஸ் பண்ணா கொஸ்டின் பண்ணுவாங்க. ஸோ அந்த தவறு திரும்ப திரும்ப செஞ்சா கூட இது தவறு, இப்படி செய்யக்கூடாது அப்படின்னு நம்மளை தட்டி கொடுத்து பாதுகாக்கிற ஒரே இடம் பள்ளி மட்டும்தான். ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய பேருக்கு இல்லை. உங்க மத்தியில கஞ்சான்ற பழக்கம்லாம் இல்லைன்றதை நான் நம்புறேன். சப்போஸ் உங்க ஃப்ரெண்ட்ஸோ யாரோ, உங்க அண்ணனோட ஃப்ரெண்ட்ஸு, அக்காவோட ஃப்ரெண்ட்ஸு யாரோ, வெறும் லே ஜென்ஸ் தான் இதை பண்றாங்கன்னு கிடையாது, லேடிஸே இருக்காங்க. என்னோட முக்கியமான அக்யூஸ்டே திருச்சியில ஒரு பாட்டி தான், இட்லி சுட்டுற பாட்டி தான் மெயின் அக்யூஸ்டு. பாட்டியை ஒண்ணுமே பண்ண முடியல. சிக்ஸ்டி ஃபைவ் செவன்ட்டி இயர்ஸ் ஆகுது பாட்டிக்கு. அப்படியே மண்ணுக்குள்ள புதைச்சி ஒரு நாலு பாக்கெட் வச்சுக்கோ, யாராவது வந்தா கேட்கும், கொடுக்கும், அப்புறம் அப்படியே மண்ணு போட்டு மூடிடும். ஸோ இதுல ஜெண்டர் எல்லாம் நம்ம பிரிக்கவே முடியாது. ரெண்டு பேருமே இருபாலருமே இந்த குற்றத்தை செய்யறாங்க. சிலர் தெரிஞ்சு செய்யறாங்க, சிலர் தெரியாம செய்யறாங்க, சிலர் பணத்துக்காக செய்யறாங்க. பட் நம்ம அதை செய்யணுமா? நமக்கு அது தேவையா? பறந்து பறந்து சூர்யா மாதிரி நாங்க அடிக்க முடியுமா? சிங்கம் சூர்யா மாதிரி பண்ண முடியுமா? ஆபரேஷன் டேனி பண்ண முடியுமா? முடியாது. ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் நிறைய அதிகம். ஸோ சூப்பர் ஹியூமனா யாருமே பிஹேவ் பண்ண முடியாது. ஒரே ஒன்றரை டன் அடிச்சா ஒன்றரை டன் வெயிட் வராது, பறந்து பறந்து அடிக்க முடியாது. அது எல்லாமே பக்கா என்டர்டெயின்மெண்ட். அப்போ நம்ம மைண்டை ரிலாக்ஸ் பண்றதுக்கு நம்ம பார்க்குறோம், அதை அதோட விட்டுறணும். ஸோ அங்க இருக்கிறவரு, சினிமால இருக்கிற ஒருத்தர் வந்து இதெல்லாம் செய்யறாரு, அவர் நல்லா குடிக்கிறாரு, அவர் ஃபேஷனா இருக்காரு, அவர் முடி அப்படி வெட்டிக்கிறாரு, நான் அப்படி பேசுறாரு, அப்படி நடக்கிறாரு, மரியாதை இல்லாம பெரியவங்களை பேசுறாரு, அதனால எல்லாரும் ரசிக்கிறாங்கன்றத நடைமுறையில நீங்க அதையே நடைமுறைப்படுத்துனீங்கன்னா உங்களோட டே டு டே ஆக்டிவிட்டீஸ்ல நம்ம எங்கேயுமே ரீச் ஆக முடியாது. அது அது பியூர் என்டர்டைன்மெண்ட் தானே. அவர் வீட்டில் அவர் அப்படி இருப்பாரா? நம்மளை வச்சுதானே அவங்க சம்பாதிக்கிறாங்க, நம்ம போய் பார்க்குறோம், அதனால அவங்க சம்பாதிக்கிறாங்க. அது ஒரு ப்ரொஃபஷன். ஸோ அந்த மாதிரி சினிமாக்கு போதை இருக்கும், நம்ம செல்போனுக்கு போதை இருக்கும். அது நமக்குள்ளேயே நம்மக்கிட்டே என்னென்னலாம் இருக்கு போதைன்றதை நீங்க தான் ஐடென்டிஃபை பண்ணணும். நான் அப்பவே சொன்னேன், பர்சனல் டிசிப்ளினை தவிர வேற யாருமே நம்மளை காப்பாற்ற முடியாது. இது செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம நினைக்கணும்ல. இப்ப நான் சொல்லுவேன், டீச்சர் இருக்கும்போது செய்ய மாட்டீங்க, தனியா இருக்கும்போது செஞ்சீங்கன்னா யாராவது பார்க்க முடியுமா? முடியாது. ஸோ அதுக்கான பயன் என்ன, நன்மையோ தீமையோ எது செஞ்சாலும் அதுக்கான பலனை நம்ம மட்டுமே தான் அனுபவிப்போம், யாருமே கூட இருக்க மாட்டாங்க. தீயில சுட்டா நமக்கு தானே வலிக்கும், எரியும். யாரோ பக்கத்துல இருக்காங்க அம்மா அப்பான்னு கதறலாம் அழுவலாம், அவங்களுக்கு அந்த பெயின் போகுமா? அம்மா அப்பா மன வருத்தப்படுவாங்க, மற்றவங்களுக்குலாம் என்ன ஆக போகுது? ஸோ நம்ம ஏதாவது ஒரு தவறான பழக்கத்துக்கு போனோம்னா நம்ம நியர் அண்ட் டியர், நம்மளோட க்ளோஸ் சர்க்கிள், நம்ம பேரண்ட்ஸ், நம்மளோட சிஸ்டர், சிப்ளிங்ஸ், அவங்க வருத்தப்படுவாங்க நம்மளை நினைச்சு. மற்றபடி வேற எல்லாருக்குமே இது ஒரு தூசி தான், கடந்து போயிட்டே இருப்பாங்க. ஸோ நல்லா படிக்கணும். நல்லா படிக்கிறத விட நல்லா ஒழுக்கமா இருக்கணும். படிப்புங்கிறது தானா செகண்டரி, அது நம்ம கூட வந்துகிட்டே இருக்கும். சிலருக்கு நல்லா வரும், சிலருக்கு கம்மியா வரும். எப்படி வந்தாலும் சரி பாஸ் ஆயிரணும், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் லைஃப்ல போக போக நம்ம ஸ்கில் செட்லாம் டெவலப் பண்ணிக்கலாம். ஸோ இன்னைக்கு International Day Against Drug Abuse and Illicit Trafficking. So நம்ம நம்ம கிட்ட வேற யாருக்கா தெரியுது, எங்கேயாவது நடக்குது அப்படின்னா உங்களுக்கு தகவல் தெரிஞ்சா கண்டிப்பா ரகசியமா தான் அது இருக்கும், வந்து நீங்க சொல்லலாம். எனி டைம் ஸ்டேஷன் அப்ரோச் பண்ணி சொல்லலாம், நம்பர்ஸை ஷேர் பண்ணிட்டு போவாங்க, இல்லை ஃபோன் பண்ணி சொல்லலாம். உங்க பேரை கூட சொல்ல வேணாம், இந்த இடத்துல இப்படி ரகசியமா ஏதோ இவங்க பண்றாங்க, சந்தேகமா இருக்கு, அதை நீங்க சொன்னா போதும். யாரையும் போய் நீங்க இது நீ பண்றியா, இது நீ செய்யக்கூடாது, நீ செய்யலாமா அப்படின்ற கேள்வியை கேட்டு உங்களை பிரச்சனைக்குள்ள மாட்டி விட்டுக்க கூடாது நீங்களே. புரியுதா? ஸோ இதோட நம்ம முடிச்சுக்கலாம். ஸோ இன்னைக்கு நீங்க உங்க நீங்க உங்களுக்கு கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டி நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். கிடைக்காத எவ்வளோ billions and billions of children இருக்காங்க. இந்த இடத்துல இப்படி அழகா ஒரு யூனிஃபார்ம் போட்டு ஒரு மடிச்சு கட்டி ஒரு ரிப்பன் வச்சு இதெல்லாம் வந்து கிடைக்கவே எட்டா கனியா இருக்கிறது எவ்வளவோ பேர், கோடி மக்கள் அப்படி இருக்காங்க. நம்ம அவங்கள இருந்தெல்லாம் தாண்டி முன்னாடி இருக்கோம். ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திக்கங்க. உங்களால முடிஞ்ச அளவுக்கு நல்லா பெஸ்ட்டாக ஒர்க் பண்ணுங்க. உங்களை ஹெல்த்தியாக வச்சுக்கோங்க. நல்லா ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸ், நல்லா சாப்பிட்றது, ஹெல்த்தியாக சாப்பிட்றது, நல்லா படிக்கிறது, நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது, நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிறது, யாருக்காவது முடியல அப்படின்னா அவங்கள கிண்டல் பண்ணாமல் இருக்கிறது. நம்ம ஃப்ரெண்ட்ஸை நம்ம தான் தூக்கி விடணும், கரெக்டா? இப்போ ஒருத்தர் மூடியா இருப்பாங்க, ஒருத்தர் திடீர்னு அழுவாங்க, என்னன்னு அவங்ககிட்ட என்னன்னு பேசுறது, அவங்கள கிண்டல் பண்ணாம இருக்கிறது, அதையெல்லாம் பண்ணாலே நேச்சுரலா நம்ம ஒரு கம்யூனிட்டியா க்ரோ ஆயிடுவோம். ஒரு ஸ்கூலுங்கிறது ஒரு கம்யூனிட்டி, எல்லா ஒட்டுமொத்த வளர்ச்சியுமே வந்து நம்ம ஒவ்வொருத்தர் ஒருத்தர் வளர விட்டுக்கிறனால நடக்கும் அது. ஸோ மற்றபடி இந்த போதை போதைன்னு எல்லாம் பேசிட்டே இருப்பாங்க. இது வந்து நான் படிக்கும் போதெல்லாம் யாருமே வந்து எங்களுக்கு போதை விழிப்புணர்வுலாம் சொன்னதே கிடையாது. ஏன்னா அப்போல்லாம் அவ்வளோ ஸ்கூல் பக்கம் அது போகலை. பட் இப்போ அப்படி இல்லை, நிறைய ப்ரிவலண்ட்டாக இருக்குது, ரொம்ப ஈஸியாக கிடைக்குது, ஏதோ ஒன்று கிடைக்குதுன்னு எல்லாரும் வாங்கி ஏதோ சாப்பிட்றாங்க.
அதையெல்லாம் நீங்க செய்யக்கூடாது. சே ஒத்துக்கலாமா? செய்யாம இருக்கலாம் தானே? யாரு செஞ்சாலுமே நீங்க செய்யக்கூடாது அப்படின்னு தைரியமா சொல்லணும். ஆனா அதுக்காக போய் நீ இப்படி ஏன் பண்ண, உன்னை ஏதாவது பண்ண போறேன்னா நான் சொல்லிடுவேன், அவங்க கிட்ட சொல்லிடுவேன், அப்படியெல்லாம் நீங்க எதுவுமே பேசக்கூடாது. அதை நாங்க பாத்துக்குவோம். கரெக்டா? சோ உங்க பேரண்ட்ஸ், நீங்க ஒவ்வொருத்தருமே ஒரு சின்ன வில்லேஜ் மாதிரி. உங்க நீங்க போய் ஒரு நூறு பேருக்கு இதை சொல்லணும். அதுக்காக தான் ஸ்டூ முக்கியமா நான் ஸ்டூடெண்ட்ஸை டார்கெட் பண்றது. உங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துல இருந்து வருவீங்க, உங்க ஸ்ட்ரீட் ஒன்று இருக்கும், ஏதாவது ஒண்ணு கூட்டம் கூடும்போது இப்படி இப்படி சொன்னாங்க, இப்படிதான் இருக்கணும். நமக்குன்னு லைஃப்ல ஒரு ஆம்பிஷனை செட் பண்ணணும். அவங்க தெரியலன்னு சொன்னாங்க, அது வெரி பர்ஃபெக்ட் ரீசன். நிறைய சமயம் நமக்கு தெரியாது, தெரியாதது ஒரு தப்பு இல்லை, தெரிஞ்சுக்காம இருக்கிறது தான் தப்பு. ஸோ நமக்கு என்னெல்லாம் பிடிக்கும் அப்படிங்கிறது போக போக நமக்கே தெரிஞ்சிரும். அதை நோக்கி நல்லா பயணிப்போம். Thank you.
தீய விளைவுகளை நான் முழுமையாக அறிவேன். நான் போதை பழக்கத்திற்கு ஆளாக மாட்டேன். மேலும் எனது குடும்பத்தினரையும் நண்பர்களையும் போதை பழக்கத்திற்கு ஆளாகாமல் தடுத்து அவர்களுக்கு அறிவுரை வழங்குவேன். போதை பழக்கத்திற்கு உள்ளானவர்களை மீட்டெடுத்து அவர்களை நல்வழிப்படுத்த எனது பங்களிப்பை முழுமையாக தருவேன். போதைப் பொருட்களின் உற்பத்தி, நுகர்வு, பயன்பாடு ஆகியவற்றிற்கு எதிரான தடுப்பு நடவடிக்கைகளின் மூலம் போதைப் பொருட்களை தமிழ்நாட்டில் வேரறுக்க அரசுக்கு துணை நிற்பேன். மாநிலத்தின் வளர்ச்சிக்கும் மக்களின் நல்வாழ்விற்கும் நான் அர்ப்பணிப்புடன் பங்காற்றுவேன் என்று உளமாற உறுதி கூறுகிறேன். Thank you all.